நான் கா நான் கார் ஓரமா விட்டு பேசுறேன்னு சொன்னேன்.
பஸ் எல்லாம் சுத்திக்கிறாரு.
ஓ, நீ கார் ஓரமா விட்டு பேசுறேன்னியா? ஓகே ஓகே, பேசு பேசு. எவ்வளவு வேகமா போறாரு பத்தியா உங்க மாமா. ம்.
ஃப்ரண்ட் டயர்ல காத்து கம்மியா இருக்கு.
இப்ப இங்க நிறுத்துனீங்களே, என்ன ஆச்சு கார்? இந்த காயா?
ஆமாம்மா, பைக்லமா லைனா ஷேக் ஆயிட்டே இருக்கு வண்டி.
ரஞ்சினி சிஸ்டர், என்ன சண்டே ஸ்பெஷல்?
ஊரெல்லாம் கேட்டுக்கிறாங்க. என்ன
கிளம்பி போயிட்டாங்களா அவங்க லைவ்ல இருந்து? என்னன்னு தெரியல.
கிளம்பிட்டாங்களா?
நெக்ஸ்ட் மந்த் நான் திருவண்ணாமலை வருவேன், வந்து மீட் பண்றேன். ஓகே.
யார் அது?
சரோமா
ம் வந்துட்டாலும்.
ட்டாரு. சரோமா எங்க வீட்டுக்காரர் பாரு. ம் ம் வந்துட்டாலும்
இந்த ஸ்பீட் பிரேக்கர் பாருங்க, நம்ம அங்க ஒரு நாலு ஸ்பீட் பிரேக்கர் தாங்க.
நீ வான்னு மட்டும் சொல்லி, நான் வந்து உன்னை கூப்பிட்டு வந்துடுறேன்.
ஆமா, நாங்க லீவு போட்டு போயிடுறோம், வெளியூர் போயிடுறோம். நீ என்னைக்கு வரேன்னு மட்டும் சொல்லு.
நீ என்னைக்கு வரேன்னு மட்டும் சொல்லு.
எப்போ பார்த்தாங்க? நம்ம வெளியே போயிட்டோமா அப்ப?
கரெக்டா நான் கொல்லிமலை போயிட்டு வந்தோடனே மறு வாரம் அவ கொல்லிமலைக்கு போறா. சரி, நான் தான் வரணும்னு உன்கிட்ட சொன்னேன்ல. ம் ம் பாரு. ஐயோ, எது டச்?
உச்சி மலை சாமி வந்து உச்சி மேல ஏறுது.
ஏதோ கை வச்சு அமுத்திட்டு இருக்கிறேன், என்னன்னு தெரியல. ஐயோ,
இன்னும் காடு அடர்த்தியா இருக்கும். மான்லாம் பிடிச்சி வேட்டையாடுறோம். இதுக்கு முன்னாடி ஊர்ல இறங்கி நின்றுட்டு மாடாமட்டி தெரியாம அங்கிருந்து அப்படியே நடந்தே வந்து ஜாலியா வந்து
லாவண்யா மைண்ட் வாய்ஸ் என் பக்கத்துல உட்கார வச்சு என் காது.
ஓ, சின்ன பிள்ளைலையா?
அவன் இது ஊரை சுத்ததான்டா வேலை, ஊரை சுத்ததான்டா வேலை.
ஐயோ, என்ன ஜூம் வச்சிருந்தா?
சாட் காட்
காக்கா சிக்கனு தூக்கிட்டு போயிடுச்சு கடையில இருந்து.
என்னது லாவண்யா மைண்ட் வாய்ஸ்?
சிக்கன் ஆமாடினா அழகா தூக்கிட்டு போதானே அது வாயில வச்சு.
லாவண்யா மைண்ட் வாய்ஸ் என் பக்கத்துல உட்கார வச்சு என் காதை, என் வலது காதை காலி பண்ண வைக்கிறாங்க. நல்ல வேலை ஹெட்செட் இருந்தெல்லாம் தப்பிச்சேன்.
ம், சோழியர் பிள்ளையா?
வர
அப்ப சோழியர்னா
பண்ணி மேய்க்கிறேன்.
இப்பதான் லைவ் போட்டு முடிச்சேன். லைவ் வந்தியா சொல்லு அக்கா. நீ நான் இப்பதான் லைவ் போ இப்பதான் ஆரம்பிச்சேன். அமுக்கு டுமுக்கு என்னது? அமுக்கு அமுக்கு டுமுக்கா? சரி வா, சீக்கிரமா வா திருவண்ணாமலைக்கு.
எப்ப மட்டும் சொல்ல சொல்லு, போன சுவிட்ச் ஆஃப் பண்ணி வச்சிடலாம்.
மூக்கு இல்ல சரோமா, சமோசா.
மூக்கு இல்லையா, சமோசாவா?
அவ அமுக்கு டுமுக்குன்னு சொல்றதுக்கு மூக்குன்னு போட்டா.
என்னமா பேசுறீங்க? ஓ.
உனக்கு முன்னாடியே நான் லைவ் போட்டேன், நோட்டிபிகேஷன் வந்துச்சா?
பழனி வந்து கேக்குறாப்புல. யாரோடதுமே நோட்டிபிகேஷன் வர்றதில்ல. அதே அண்ணே உண்மையா பழனி,
உங்களுக்கா?
புரியல பழனி.
யாருதுமே நோட்டிபிகேஷன் இல்ல, என்ன தெரியல.
பழனி தேவனுக்கு சுவிட்ச் ஆஃப் பண்ணி ஆன் இது பண்ண சொல்லுங்க.
அ இல்ல இல்ல நானும் இப்ப அதான் பண்ணணும்.
அன்சப்ஸ்கிரைப் பண்ண.
என்ன அ- என்னோடது அவங்களுக்கு போதாமா, தம்பியோடது வர மாட்டேங்குது எனக்கு. நான் அன்சப்ஸ்கிரைப் பண்ணி திருப்பி சப்போர்ட் பண்ணணும், அப்பதான் வரும் போல.
அவன் வேற கஷ்டமா இருக்கு.
நான் ஃபோனே எடுக்கல, இப்ப லைவ் போட தான் நான் ஃபோனே எடுத்தேன். ஓ அப்படியா, சரி இருக்கட்டும், நான் பாத்துக்கிறேன்.
அது இந்த மரம் தானே இது?
ஓகே அக்கா. நான் எனக்கும் நான் எனக்கும் பேச
அது இல்லையா?
நெல்லிக்காய் நீனா?
தெரியும் அக்கா.
அருநெல்லிக்காய்.
என்ன பழனி, என்ன லட்டு பழனி இப்படி பேசுற? நான் காலையில இருந்து போனே இப்பதான் எடுத்தேன்.
இல்லையே.
பழனிக்கு கொஞ்சம் லட்டு தான்.
ஏன்னா அருநெல்லிக்காய் வேற ஏதோ போல நீனா.
நான் இந்த மாதிரி இருக்குடா, கச்சக்காய் கொட்டைன்னுவாங்களா தானே?
டேய் அது இது ஆஹா ஆஹா.
ஆ
அந்த அது வந்து இது மாதிரி மர நிழலுக்கு வைப்பாங்க.
சரி விடு, தெரிஞ்ச மாதிரி தான். என்ன மரம் தெரியாது.
ஹாய் அக்கா, சாப்பிட்டாச்சா? வண்டி எந்த பக்கம் போகுது? கள்ளக்குறிச்சி, சாரி சங்கராபுரம்.
சங்கராபுரம்.
சங்கராபுரம் தெரியுமா விஜய்? விஜய் ப்ரோ வணக்கம். நீங்க காலையில நீ லைவ் போட்டிருந்தாலும் நான் யார் லைவுமே நான் ஷார்ட்ஸ் கூட போடல, பாத்தீங்களா? போனே எடுக்கல. இப்பதான் வீட்டுல கரெக்டா இருந்துச்சு வேலை, இப்பதான் போன் எடுத்தேன்.
வீட்டுக்காருக்கு பணிவிடை செய்யவே நேரம் கரெக்டா இருக்கு அப்படி சொல்லக்கூடாது. வீட்டுக்காருக்கு பணிவிடை செஞ்சே சொல்லணும்.
ஹாய் அக்கா, சாப்பிட்டாச்சா? எனக்கு சங்கரா மீன் தான் தெரியும். சங்கரா, ஓ சங்கரா மீன் தான் தெரியுமா? சங்கராபுரம் தெரியாதா? ரைட்டு. ம்
ஓவர்லோடு தானே அந்த வண்டிக்கு.
காயத்ரி பார்த்து பார்த்து. ஓகே
ஓவர்லோட
பாய் பாய் சரோமா.
ஏன்னா அது ஹைட்
காத்து மடியானா.
போய் பசங்களுக்கு சாப்பாடு செஞ்சு கொடு.
மடி.